ஹலோ 12th students, நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, 12th மேக்ஸில் போர்டு எக்ஸாமில் நீங்கள் 90 அவுட் ஆஃப் 90 எடுக்கணுமா பப்ளிக் எக்ஸாமில்? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரெல்லாம் மேக்ஸில் 90 அவுட் ஆஃப் 90 எடுக்குன்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேக்ஸு கஷ்டமாக இருக்குது, பாஸ் ஆக மாட்டேன்னு நினைக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக இதில் இருக்கிற கொஸ்டின்ஸ் எல்லாம் நீங்கள் கோ த்ரூ பண்ணி படிச்சிங்கன்னா மேக்ஸில் பப்ளிக் எக்ஸாமில் நீங்கள் உறுதியாக 90 அவுட் ஆஃப் 90 எடுக்கலாம். ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நான் கொடுக்குற கொஸ்டின்ஸை இதுக்கு முன்னாடி எக்ஸாம் நடந்தது பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற கொஸ்டின்ஸ் எல்லாத்தையும் கூட ரெஃபர் பண்ணி பாருங்கள். எல்லா கொஸ்டினுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கும். ஸோ அனலைஸ் பண்ணி எடுத்திருக்கேன். இது வரைக்கும் பப்ளிக் எக்ஸாமில் கேட்கப்பட்ட கொஸ்டின்ஸ், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர்லேருந்து இந்த இயர் வரைக்கும் first midterm, second midterm, quarterly, half yearly revision இது எல்லாமே சேர்த்து அனலைஸ் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்கேன். சாப்டர் 1லேருந்து சாப்டர் 12 வரைக்கும். ஸோ மேக்ஸ் எக்ஸாமில் நீங்கள் சென்டம் மார்க் ஸ்கோர் பண்ணால் ஃபஸ்ட்டு புக் பேக்கில் இருக்கிற வால்யூம் 1, வால்யூம் 2 ரெண்டு வால்யூமில் இருக்கிற 1 மார்க்கை ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுத்து கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்சைட் 1 மார்க் நான் தனியாக ஒரு பிடிஎஃப் போடுறேன். இந்த வீடியோவில் நம்ம சாப்டர் வைஸ் சாப்டர் 1லேருந்து சாப்டர் 12 வரைக்கும் 2 மார்க், 3 மார்க், 5 மார்க்ஸ் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு வந்து ஷோ ஆகும், சைடில் பார்த்துங்க. சாப்டர் 1லேருந்து இதோட பிடிஎஃப் யூடியூப் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் இருக்குது, நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்து படிச்சிக்கலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் டாப்பர்ஸ் இருந்தாலும் ஸ்லோ லேர்னர்ஸ் இருந்தாலும் இந்த சாப்டர் கண்டிப்பாக ப்ரியாரிட்டி கொடுத்து 2 மார்க், 3 மார்க், 5 மார்க்ஸ் எல்லாத்தையும் படிச்சிருங்க. மற்ற சாப்டர் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் மட்டும் படிங்க. So first chapter, second chapter, fifth chapter, sixth chapter, seventh chapter, eighth chapter, ninth chapter, 10th chapter, 12th chapter இந்த சாப்டர்லாம் படிச்சிங்கன்னா நீங்கள் 2 மார்க், 3 மார்க், 5 மார்க்ஸ் எல்லா கொஸ்டினுமே அட்டன் பண்ணலாம். ஸோ இதுக்கான பிடிஎஃப் உங்களுக்கு சாப்டர் வைஸ் வந்து வரும். ஸோ இந்த சாப்டர் வைஸ் நான் கொடுத்துருக்க கொஸ்டின் ரெட் கலரில் எழுதியிருக்க கொஸ்டின் எல்லாமே பப்ளிக் எக்ஸாமில் கேட்கப்பட்ட கொஸ்டின்ஸ். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா இந்த கொஸ்டினை நீங்கள் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு சாப்டர், இன்றைக்கி எடுத்தீங்கன்னா ஃபஸ்ட் சாப்டர் நம்ம கம்ப்ளீட் பண்ண போகிறோம், இல்லை லாஸ்ட்லேருந்து வரனா 12th chapter complete பண்ண போகிறோம். ஸோ அப்படின்ற மாதிரி கம்ப்ளீட் பண்ணுங்கள். ஸோ ஸ்லோ லேர்னர்ஸ் இருந்தீங்கன்னா நான் சொல்கிற சாப்டர் தயவு செஞ்சு படிங்க. ஸோ கண்டிப்பாக ஃபஸ்ட் எடுத்து சிக்ஸ்த் சாப்டர் எடுத்தீங்கன்னா அந்த காஸ் சைன் மெத்தட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சம்ஸை போட்டு பாருங்கள், கன்ஃபார்ம் ஒரு 5 மார்க்ஸு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா 12th சாப்டரில் நம்ம கொடுத்துருக்க கொஸ்டின்ஸ் எல்லாம் பாருங்கள். மற்றபடி வந்து பார்த்தோன்னா நீங்கள் இந்த எக்ஸசைஸ் அந்த எக்ஸசைஸ் எல்லாம் வந்து பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு பார்க்காதீங்க. ஸோ அதுக்கான லாஸ்ட் மினிட் இம்பார்ட்டன்ட் 5 மார்க்ஸ் நான் போடுறேன். நான் கொடுத்துருக்க 6th chapter 12th chapter இருக்கிற 5 மார்க்ஸ் எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா 10th சாப்டரில் இருக்கிற 5 மார்க்ஸை போட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா 5th சாப்டரில் இருக்கிற 5 மார்க்கை போட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா 7th chapter, அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு செகண்டு. ஸோ இந்த சாப்டர் வரைக்கும் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணாலே கன்ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா 6 5 மார்க் நீங்கள் அட்டன் பண்ணலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா 3 மார்க் அந்த 2 மார்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா 5 5 மேக்ஸிமம் நீங்கள் அட்டன் பண்ண அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இந்த சாப்டர் ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஸ்லோ லேர்னர்ஸ் தான் 8, 9 லாஸ்ட்டாக கூட படிங்க. ஸோ ஆனால் இதில் இருக்கிற எந்த ஒரு சாப்டருமே ஸ்கிப் பண்ணாமல் படிச்சிருங்க. இதோட பிடிஎஃப் இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல இருக்கிறத நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்து படிச்சு.
ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம கொடுத்துருக்க இந்த மேக்ஸுடைய சாப்டர் 1லேருந்து சாப்டர் 12 வரைக்கும் கொடுத்துருக்க 2 மார்க், 3 மார்க், 5 மார்க்ஸை நீங்கள் கோத்ரூ பண்ணி கண்டிப்பாக படிச்சிங்கன்னா கன்ஃபார்ம் நீங்கள் 90க்கு வந்து பார்த்தோன்னா 90 எடுக்கலாம். ஸோ கம்பல்சரி கொஸ்டின் வந்து பார்த்தோன்னா இதுலேருந்து கேட்க அதிக வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைனா க்ரியேட்டிவ் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தோன்னா நம்ம கொடுப்போம், அதையும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுங்க. ஸோ கண்டிப்பாக இந்த கொஸ்டின் எல்லாத்தையும் கோத்ரூ பண்ணுங்கள். சாப்டர் வைஸ் வந்து பார்த்தோன்னா 2 மார்க், அப்புறம் 3 மார்க், அப்புறம் 5 மார்க்ஸ் கொடுத்துருக்கேன். இந்த ரெட் கலரில் போட்டிருக்கு பார்த்தீங்களா, இது பப்ளிக் எக்ஸாமில் கேட்கப்பட்ட கொஸ்டின்ஸ். அதையாச்சும் ஸ்லோ லேர்னர்ஸ் வந்து கம்பல்சரி இந்த ரெட் கலர் கொஸ்டின்ஸை மட்டும் கோத்ரூ பண்ணிங்க. இதே போல் வந்து பார்த்தோன்னா சாப்டர் 1 அதுக்கான கொஸ்டின்ஸ் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ சாப்டர் 2, சாப்டர் 1 படிச்சிங்கன்னா ஒரு 2 மார்க், ஒரு 3 மார்க், ஒரு 5 மார்க்ஸ் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா அதுலேயே உங்களுக்கு 10 மார்க் கொஸ்டின்ஸ் வந்துது. சாப்டர் 2ல் அதே போல் 2 மார்க் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு கேட்க அதிக வாய்ப்பு இருக்குது. கம்பல்சரி ஒரு 5 மார்க் கேட்க வாய்ப்பு இருக்குது. அதே போல் வந்து இதில் வந்து பார்த்தோன்னா 2 மார்க்கு கொஸ்டின் வந்து 2 மார்க் கண்டிப்பாக கேட்க வாய்ப்பு இருக்குது. 3 மார்க் கொஸ்டின் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 5 மார்க்ஸில் கேட்க அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இதில் இருக்கிற எந்த ஒரு கொஸ்டினும் ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் படிச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் ஃபுல் மார்க்ஸு ஸ்கோர் பண்ணலாம். இதை அனலைஸ் பண்ணி நான் எடுத்திருக்கேன். ஸோ இது ஒரு ஒரு சாப்டருக்கும் தேர்ட் சாப்டர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 3 மார்க் கொஸ்டின் தான் பப்ளிக் எக்ஸாம் அதிக தடவை கேட்டிருக்காங்க. 5 மார்க் இந்த வாட்டி கேட்க அதிக வாய்ப்பு இருக்குது. ஃபோர்த் சாப்டரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பார்த்தோன்னா 5 மார்க்ஸ் கொஸ்டின் தான் அதிக தடவை பப்ளிக் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அப்படி மிஸ் ஆகுனா உங்களுக்கு 3 மார்க் கொஸ்டினில் கேட்கலாம். ஸோ 3 மார்க்கில் கொடுத்துக்கிறது கூட பப்ளிக்கில் 5 மார்க்கில் கேட்கலாம். ஸோ அதனால் நோட் பண்ணி வச்சு படிச்சிங்க. ஸோ ஃபிஃப்த்து சாப்டர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 2 5 மார்க் கேட்பாங்க. ஸோ அதனால் எந்த ஒரு கொஸ்டினும் ஸ்கிப் பண்ணாமல் இதில் கொடுத்துருக்க கொஸ்டின் எல்லாத்தையும் நல்லா தரவு படிச்சிங்க. ரெட் கலரில் மார்க் பண்ணிருக்க கொஸ்டினை ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுத்து கம்ப்ளீட் பண்ணுங்கள். இந்த 5.2வும் 5.5வும் எக்ஸசைஸ் வந்து பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுத்து கம்ப்ளீட் பண்ணுங்கள். 6 சாப்டரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு 3 மார்க்கு இல்லைனா ஒரு 2 மார்க்கு கன்ஃபார்ம் வந்து பார்த்தோன்னா 2 5 மார்க் கேட்டுருவாங்க. அந்த 2 5 மார்க்கில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு பார்ட்டு அந்த காஸ் சைன் அந்த மெத்தட் இருக்கும், அப்புறம் வந்து கார்டேஷியன் மெத்தட். ஸோ இந்த கொஸ்டின்ஸாச்சும் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுத்து கோத்ரூ பண்ணுங்கள். நீங்கள் வந்து பார்த்தோன்னா மேக்ஸை பொறுத்த வரைக்கும் கம்பல்சரி என்ன பண்ணுறீங்கன்னா டெஸ்ட்டாக எழுதி பாருங்கள். சம்ஸு புரியலன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கு டிஸ்கஸ் பண்ணி பாருங்கள். 7th சாப்டரில் உங்களுக்கு 2 5 மார்க் கேட்பாங்க. 7th chapter நம்ம கொடுத்துருக்க எந்த ஒரு கொஸ்டினுமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க. 7.1ம் 7.8ம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான எக்ஸசைஸு. 8 சாப்டரை பொறுத்த வரைக்கும் ஒரு சில டைம் வந்து பார்த்தோன்னா 3 மார்க் கேட்குறாங்க, இல்லைனா 5 மார்க்ஸ் கொஸ்டின் வருது. ஸோ அதனால் இதில் இருக்கிற கொஸ்டின்ஸ் எல்லாத்தையும் நல்லா கோத்ரூ பண்ணி வச்சுங்க. 9 சாப்டரை பொறுத்த வரைக்கும் கம்பல்சரி நமக்கு வந்து பார்த்தோன்னா 2 5 மார்க் கேட்குறாங்க. அதனால் வந்து பார்த்தோன்னா 9 சாப்டரில் நம்ம கொடுத்துருக்க எந்த ஒரு கொஸ்டினும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துங்க. 2 மார்க்ஸ் 9 சாப்டரில் வர அதிக கம்மி தான் வாய்ப்பு. ஆனால் 3 மார்க் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் 5 மார்க் கம்பல்சரி 2 5 மார்க் கேட்குறாங்க. 10 சாப்டர் பொறுத்த வரைக்கும் அதே போல் வந்து பார்த்தோன்னா நமக்கு 2 5 மார்க் கேட்குறாங்க. ஸோ அதனால் 10 பாயிண்ட் அந்த 7ம் 10.8 வந்து நல்லா கோத்ரூ பண்ணிங்க. 10.5 படிக்க முடிஞ்சால் 10.5 படிச்சிங்க. 11th சாப்டரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 2 மார்க்கில் அதிக தடவை வாய்ப்பு இருக்குது கொஸ்டின்ஸ் கேட்க. ஆனால் 5 மார்க்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா 11.2, 11.5, 11.3 இந்த 3 எக்ஸசைஸ் நல்லா கோத்ரூ பண்ணிங்க. 12th சாப்டரை பொறுத்த வரைக்கும் ட்ரூத் டேபிள் படிச்சிக்கங்க. ஸோ 12th சாப்டரில் உங்களுக்கு கம்பல்சரி 3 மார்க்லாம் ஒரு 5 மார்க் வந்துடும். ஸோ இந்த கொஸ்டின்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் நல்லா தரவு படிச்சிருக்கலாம் பாருங்கள். அப்படி படிக்கலனா இதை ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுத்து படிங்க. இதோட பிடிஎஃப் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் வச்சிடுறேன். ஸோ மறக்காமல் டவுன்லோட் பண்ணிங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.
இதன்படி நீங்கள் மேக்ஸ் படிச்சீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லோ லேர்னர்ஸுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக பாஸ் ஆகிடலாம். ஸ்லோ லேர்னர்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு 1 மார்க் நல்லா தரவு இருக்கணும். அதுக்கப்புறம் இந்த கொஸ்டின்ஸ் நான் சொன்ன சாப்டரில் ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதோட பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் வச்சுருக்கேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கங்க. அப்படி இல்லை உங்களுக்கு இந்த பிடிஎஃப் வேணும்னா என்னோடய நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். 8754152443. ஓகேங்களா? இந்த நம்பருக்கு நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் இந்த பிடிஎஃபை ஷேர் பண்ணிடுறேன். ஸோ இதே போல் வந்து பார்த்தோன்னா நான் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இல்லை எல்லாம் உங்களுக்கு ஆர்ட்ஸ் குரூப்பாக இருந்தாலும் வேணும்னா நீங்கள் கீழே கமெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த சப்ஜெக்ட் வேணும்னு சொல்லிட்டு போடுங்க. ஸோ ஒரு ஒரு சப்ஜெக்டாக நான் அடுத்த 10 டேஸ்க்குள்ளே 12த்துக்கு எல்லாத்தையும் முடிச்சுட்டு 10த்துக்கு எல்லா சப்ஜெக்ட்டும் போட்டுறேன். ஸோ மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thank you.